வணக்கம் அன்பு மக்களே, உங்களுக்கு இன்று ஒரு நல்ல படைப்பு. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஹைவேஸ் சாலை, கற்பகம் கல்லூரி அடுத்து மலுமிச்சம்பட்டி டு செட்டிப்பாளையம் போகும் வழியில் ஐந்தரை சென்ட் கிழக்கு பார்த்த இடம் விலைக்கு வந்துள்ளது. மக்களே, இதன் சிறப்பு மெயின் ரோட்டிலிருந்து நூறு அடியில் இந்த பூமி அமைந்துள்ளது. இந்த பகுதியானது பல குடியிருப்புகள் நிறைந்த அழகிய ஒரு நல்ல இடம். அகலம் நீளம் நாற்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தெட்டு. ஒரு சென்டின் விலை ஆறு லட்சம் சொல்கின்றார்கள். ஃபைனல் விலை அதுதான். வாருங்கள், பாருங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். வணக்கம்.